ஹாய் வணக்கம்.
மக்களே வணக்கம். இன்னைக்கு ஃப்ரைடே. லட்சனுக்கு இன்னைக்கு வந்து ஸ்கூலில் வந்து கலர் ட்ரெஸ்ஸும் snacks day. Every Friday இப்படி தான் ஒரு கலர் ட்ரெஸ் சொல்லுவாங்க, ஒரு ஸ்நாக்ஸ் சொல்லுவாங்க.
என்ன அப்படின்னா ஆக்டிவிட்டி டே,
இல்லை அவங்களுக்குள்ள ஷேரிங் இருக்க மாதிரி தான்.
ஷேரிங் டே.
அதனால ஸ்நாக்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க. அவங்க சொல்கிற ஐட்டத்துலேருந்து நம்ம ஒரு ஐட்டம் செஞ்சு தரணும். இன்னைக்கு பொட்டேட்டோ இல்லைன்னா காலிஃப்ளவரில் எதுனா ஒன்று நான் பொட்டேட்டோ எடுத்துருக்கேன்.
பொட்டேட்டோ இல்லை ஏதாச்சும் ஒன்று செய்யணும். அது என்ன செய்ய போறீங்க?
ஆமாம், நான் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை செய்வேன்.
French fries.
அதனால நம்ம வீட்டிலேருந்து எப்படி செய்யலான்னு பார்ப்போம். பார்ப்போமா? தோல் எடுத்துக்கணும் ஃபஸ்ட்டு.
அப்பா பெரிய விஷயம்பா.
அது எடுக்க கொஞ்ச நேரம் ஆகும். கட் பண்ண.
என்ன தலை தலை ஆட்டுறீங்க? என்ன
ஃப்ரெஞ்ச் ஃப்ரைக்கு வந்து அந்த நீள நீளமாக செய்வாங்கள்ல, கட் பண்ணுவாங்கள்ல,
ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்
அந்த மாதிரி கட் பண்ணி.
அங்கேருந்து சொல்கிறான் பாரு, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இந்த ஷேப்லையா?
ஆமாம், இப்படி தான் சாப்பிட்றோம் நம்ம கடையில். உங்களை கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம். இன்னும் கொஞ்சம் சின்னதாக போடுங்க, அப்புறம் வேகாது.
வேகம்
நீ ஏன்டா சிரிக்கிறா?
இந்த நீளம்
ஏன் அவ்வளோ பெருசு வேணாம், இன்னும் கொஞ்சம் சின்னதாகவே போடுங்க.
மெலிசா
அப்பதான் அவங்க இது போட்டிருப்பாங்க சங்கீதா, நல்லா இது மாதிரி ஹீட்டில் இருக்கும் அந்த எண்ணெய், அதனால அதெல்லாம் வெந்துடும்.
வேக. காய வைக்கணும். ஆமாம்.
இது ரொம்ப காயணும், ரொம்ப மெலிசா போடு, அப்பதான் நல்லா வேகும். அந்த சைஸ்ல போடு.
அப்புறம் வந்து சமைக்கணும் நான். அது வரீங்களா எப்படி? அப்படியே பேசுங்க, அப்படியே பேசுங்க.
சமைச்சிருங்க. இப்ப என்னன்னா, இவனை 3 வயசுல ஸ்கூல்ல சேர்ப்போமா வேணாமான்னு யோசிச்சேன்.
இதெல்லாம் போய் சொல்லலாமா?
ஆனா நல்லதுதான், இவனை சேர்த்த வரைக்கும் இருப்பா, சேர்த்த வரைக்கும் நல்லது. ப்ரீகேஜி தான் போனேன். ஸ்கூலு சின்ன ஸ்கூல் தான், லேர்ன் அண்ட் க்ரோன் ஸ்கூலு. ஆனா போனதுல இருந்து நல்லா எல்லாமே ஃப்ளூயண்டா பேசுறான், இங்கிலீஷ் வருது.
எஜுகேஷன் நல்லா இருக்கும்.
ஆனா இந்த மாதிரி என்னை டே டேங்கிற அடிக்கடி.
மிஸ் எல்லாம் ஃப்ரெண்ட்லி டைப்,
நம்ம மிஸ்லாம் நல்லா சொல்லி கொடுக்குறாங்க. லேர்ன் அண்ட் க்ரோனு உங்களுக்கு வேணும்னா அந்த இது போடுறேன் பாருங்க.
ஃப்ரெண்ட்லியாக பேசுவோம்.
எல்லாருமே வந்து 3 வயசுல ஸ்கூல்ல சேர்த்துருங்க.
சென்னையில இருக்கிறோம்,
சென்னையில இருந்தா, ஊர்லன்னா பிரச்சனை இல்லை, ஆடு மாடு இருக்கும், ஆடு மாடோட பழகுவான்.
பாரிஸ் ஸ்கூல்ல இருக்கவங்க சேருங்க.
இங்க 3வது மாடி யாரோடையும் பழக முடியாது. ஸ்கூலுக்கு போனாதான் அந்த பிள்ளைங்களோட சேர்ந்தாதான் அந்த இதே வருது, நாலேஜே வருது. இங்க இருந்தா நம்ம நாலேஜ் தான் வரும். நம்ம நாலேஜ் எப்படின்னு தெரியும். என்ன செய்யுதா? என்ன என்ன தெரியும் சிரிக்கிற?
என்னது என்னதுன்னா தெரியல.
என்னன்னே தெரியாம சிரிக்கிற.
இல்லை, இது கட் பண்றது இதுவாயிடும், டைம் ஆயிடுச்சு.
அது கொஞ்சம் கத்தாம லட்சம். இந்த பாருங்க, இந்த மாதிரிதான் ஏதாச்சும் பாடிக்கிட்டே இருப்பான், நமக்கே புரியாது.
மக்களே, இனிமேல் லாங் வீடியோவில் நாங்கள் வருவோம்.
ஆனா 3 வயசுல மீன் தொட்டி காமிக்கிறேன். மீன் தொட்டி ஒண்ணு வாங்கியிருக்கான். இப்ப எல்லாமே நினைச்சதெல்லாம் வாங்கிடலாம்.
மீன் தொட்டி வாங்கியிருக்கோம் மக்களே. கொஞ்சம் தண்ணியெல்லாம் மாற்றணும்.
என்ன அதுதான் பெரிய தலைவலியா இருக்கு.
ஆமாம், கொடுத்து வச்சா வாங்க. வாங்க, சமையல் கட்டு போயிடலாம்.
வாங்கி கொடுக்கலாம்னா சண்டைக்கு வரான். அவ்வளவுதான். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸுக்கு அது ரெடி ஆச்சு. காட்டு செய்தா இந்த வரேன்.
நான் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சிருக்கேன்.
அதனால எல்லாருமே 3 வயசுல ஸ்கூல்ல போட்டுருங்க, அப்பதான் நாலேஜ் வரும். ப்ரீகேஜி சேர்த்துருங்க. நல்ல பெரிய ஸ்கூல் சேர்க்கணும்னா சின்ன ஸ்கூலா சேருங்க. நல்லாவே சொல்லி தராங்க. சரியா? உங்க ஸ்கூல்ல காட்டுறேன் நான் ஒரு நாள் ஸ்கூல்ல போய் வீடியோ எடுப்போம். ஓகே ஓகே சொல்லு. ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ரெடியா செஞ்சதா? என்ன செஞ்சதா? தண்ணி
சுடு தண்ணி வந்து பாயில் பண்ணும். அதனால வந்து சுடு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வச்சிருக்கேன். இந்த உப்பு வந்து அதில் இறங்கணுன்ட்டு.
காமி காமி காமி.
இதான் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை சைஸ்.
ஓ போடுங்க போடுங்க.
போடவா?
அவ்வளோதான். வெட்டிட்டு அடுப்புல இதுல போடணும். என்ன இதுலலாம் போடுறாங்க?
கொஞ்சம் அதை இறங்கினோடனே
ம் இறங்கணும்னா போட்டு எல்லாத்தையும் இதுல என்னென்ன சேர்க்கணும்னு சொல்லிடு.
போட்டு கொஞ்சம் தான். கிட்ஸு தானே, பசங்களுக்கு தானே சேர்ந்துரும்.
ஆ,
நான் வெறும் சால்ட்டில் செய்கிறேன். லைட்டாக வேணால் மிளகுத்தூள் தூவி கொடுக்குறேங்க.
சால்ட்டு மட்டும் தானா? இது என்னது அது கையில?
இது வந்து கார்ன்ஃப்ளவர் மொறுமொறுக்கு.
ம்,
இது எடுத்துட்டோடனே ஒரு தட்டில் வந்து கொஞ்சம் காய வைக்கணும். காய வச்சுட்டா தண்ணி பதம் போயிடணும். அப்புறம் இந்த இதை கார்ன்ஃப்ளவர் போட்டு இப்படி கலரிட்டு எண்ணெயில் போட்டு இது பண்ணணும். அது அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
அதுக்குள்ளே நம்ம எண்ணெய் இது பண்ணலாம். வாங்க காய வச்சுட்டு வந்துடலாம்.
என்ன பண்ணலாம்? என்ன ஆ வைங்க. என்ன இப்போ ஆட் பண்ற? இது வேணாம்.
இது கொஞ்சோண்டு மிளகுத்தூள் இதுலயே ஆட் பண்ண.
இது இது மிளகா. ஏன் இப்போ ஆட் பண்ண?
அப்படி போட்டால் பசங்களால சாப்பிட முடியாது. மேலே போடவா?
கார்ன்ஃப்ளவர்லையாவா? ரொம்ப போடாத பசங்க.
லைட்டாக தான்.
ஸ்கூல்ல எல்லாரும் சாப்பிடுறது.
போதும்.
இது ஸ்நாக்ஸ் வந்து எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க, அப்படிதானே?
ஷேர்.
ஸ்கூல்ல இருக்க வந்துச்சா?
ஆமாம் ஆமாம். வேக வேணாம், சும்மா அந்த உப்பு சாறு இறங்கணும்.
ம்,
சால்ட் அதில் போட்டுருக்கல.
சுடுதண்ணியில் லைட்டாக போட்டு வேக வச்சுருக்கீங்க, அவ்வளோதான். French fries
பொரிக்க தான் நம்ம போகிறோம்.
வெந்துருமா?
பொரிக்க தானே போகிறோம், வெந்துடும். லைட்டாக
வாவா பண்றீங்களே, எப்படி எங்க கத்துக்கிட்டீங்க?
இந்த மாதிரி சொன்னால் எனக்கு இன்ட்ரெஸ்ட் வருது, செய்யணும் பண்ணணும்.
இல்ல இந்த மாதிரி சொன்னா இன்ட்ரெஸ்ட் வருது. அப்ப நான் சொன்னா மட்டும் இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேங்குது.
நீங்கள் யாடா விடுமோ.
நான் காஞ்சிச்சா?
இந்த மாதிரி தட்டில் கொட்டி பரவிடுங்க.
ம்,
ஒரு டிஷ்ஷு பேப்பர் வச்சு தொடச்சுக்கோங்க. அந்த ஈரப்பதம் இழுக்கும்.
தொடங்கணுமா?
ஈரப்பதம் இழுக்கும். கொஞ்சமாக தான் இருக்கும்.
டேய் தள்ளுறாங்க.
இப்போ எதுவும் பண்ணாத பாரு.
டேய் இவன் வேற குறுக்க குறுக்க போறாங்க.
ம்
டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சிடணுமா?
ஆமாம், இந்த ஈரம் இழுக்கும். இது ஒட்டிக்க.
போதும் செய்தா லைட்டா வச்சுட்டு அவ்வளவுதான்.
அவ்வளோதான், எடுத்துக்கோ.
ஆமா இழுத்துரும் அது. என்ன பண்ணணும்?
இதில் வந்து கார்ன்ஃப்ளவர், மிளகுத்தூள், லைட்டாக பிஞ்ச் ஆஃப் சால்ட் இதுலேயே இருக்குது, இதுலேயே போட்டு. லைட்டாக போடு, லைட்டாக போடு.
போடுறா.
மணி ஆகுது, சீக்கிரம். போதும் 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 போதும். இப்படி இருக்குங்களாங்க, இப்படி போட்டு இதை இதில் ஆகிற மாதிரி.
ம், தூவி விடணும்.
லட்ச கயிறு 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 போதும் போதும். மிஸ் பார்க்குறாங்க.
டேய் அதே சாப்பிட்றான் பாரு. டேய்
கொஞ்சமாக போதுங்க. உங்களுக்கு நான் அப்புறமா போட்டு தரேன்.
லட்சண லட்சண, நீ உன்னை வச்சுட்டு எதுவுமே செய்ய முடியாது.
இருக்குல்லம்மா, இரு லட்ச ஊறட்டும்.
ஏன்டா ஏன்டா அப்படி பண்ற? டேய் டேய் அப்புறம் மிஸ்ஸிட்ட வந்து சொல்லிட்டு வர லட்சணம்.
சும்மா அதே மாதிரி இருக்காதம்மா.
மிஸ் பாப்பாங்க வீடியோ எல்லாம்.
ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இதுக்கு நமக்கு எவ்வளவு செலவாயிருக்கும்? உருளைக்கிழங்கு எவ்வளவு போட்டோம்?
உருளைக்கிழங்கு 15 ரூபாய்க்கு வாங்கினேன்.
அதுல பாதி தானே போட்டா? எல்லாத்தையும் போட்டியா?
இல்லை இல்லை, இன்னும் இருக்கு.
அப்புறம் என்ன 2 பீஸ் பாதினா 7 ரூபா ஆச்சு.
2 பீஸ் இருக்கு, 3 பீஸ் இதில் போட்டேன். கார்ன்ஃப்ளவர் ஆல்ரெடி இருக்கு நம்ம வீட்டில்.
கார்ன்ஃபிளவர் எவ்வளோ ஆச்சு?
அது ஆல்ரெடி 38 ரூபா பாக்கெட், சின்ன பாக்கெட் வாங்கி.
ஏ சாரி சாரி, தெரியாம தள்ளி விட்டாங்க.
எண்ணெய் வீட்டில் இருக்கு எண்ணெய், அதனால வீட்டிலே செஞ்சு கொடுத்துருவோம்.
போடா சொல்லாதடா, போடா. அதனால இது கடையில வாங்கினா 70 ரூபா 80 ரூபா ஆகுது.
அவன் 60 ரூபாங்க. இவனுக்கு வாங்கி கொடுப்போமே நம்ம.
இது கம்மியா தான் இருக்கும், பரவாயில்ல, நம்ம வீட்லயே செஞ்சுக்கலாம் உங்களுக்கு.
போலாமா உள்ள?
போயிட்டு வாங்க.
நீங்க வாங்க.
போட்டுறியா சங்கீதா? போட்டுறியா?
போறேன்.
என்ன அண்டர்டேக்கர் மாதிரி இருக்கு முடி. அண்டர்
முடி வளமா இருக்கு மக்களே.
எதனா முடிக்கு எதனா டிப்ஸ் சொல்லுங்களேன்.
குளிக்கணும் டெய்லி,
இதெல்லாம் குளிக்காம யாருன்னா இருப்பாங்களா?
தலைக்கு குளிக்கணும்.
நிறைய முடி இருந்தது எனக்கு.
ம்
ஆஃப்டர் பிரெக்னன்சி போயிடுச்சு.
தீபன் கூப்பிடுறான் பாரு இவனை. ஸ்கூல்ல இது ஒண்ணுதான் அவனை சொல்லி கண்டிக்க சொல்லணும். ஏய் எதுக்குடா பேர் சொல்லி கூப்பிடுறா? டேய் பேர் சொல்லாத, டென்ஷன் ஆயிடுவேன் நானு. இரு மிஸ்ஸிட்ட இந்த வீடியோ எல்லாம் காட்டுறேன், அவங்கள்ட்டே சொல்லுவேன் பாருங்க என்னென்னலாம் சொல்றா பாருங்கன்ட்டு. வா அப்புறம் ஏன் சொல்ற பேர் சொல்ற, அடிக்கிறேனே டேங்கிற, அடிக்க மாட்டேன்னு தான் சொல்ற, வீடியோ எடுக்கிறனால நடிக்கிற. ஒன்னே ஒன்று போட்டு பாரு Sangeetha.
பாருங்க. ஆமா பொரிஞ்சு சொல்லுங்க.
ம் போடு போடு, சூடாதான் இருக்கு. என்ன என்ன அப்பளம் பழைய எண்ணெயா?
இல்லைங்க, அப்பளம் பொரிச்ச எண்ணெய் மீதி எண்ணெய் ஒரு பவுலில் மாற்றல, அந்த எண்ணெய் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகும்.
நீ தண்ணிக்கு தண்ணி வேற இருக்கனால தெரிக்கும்.
தண்ணியில் கார்ன்ஃப்ளவர்ல உனக்கு பொங்காதான் உனக்கு. ஆனா வீட்டு சொல்லி கொடுத்தாங்க, ஒரு வாட்டி எடுத்துட்டு திருப்பியும் பொரிக்கணும்னு சொல்லி தராங்க.
பாரு, இல்லைன்னா திரும்ப எடுத்துட்டு போட்டுரு.
ம்
தனியா ஒரு பாத்திரம் வச்சுக்கோ, அந்த அதில் வச்சுக்கோ, இதுலயே போடு.
இல்லதான்.
இன்னொரு வாட்டி நீ போட்டு எடுத்துட்டு எதுக்கும்
சரி இதை எடுத்துருவாப்ப.
கொஞ்சம் வச்சு போட்டு திரும்ப ஒரு தடவை போட்டுருப்பா.
ம் அந்த மாதிரி போடுங்க.
எடுத்துட்டு திரும்ப போட்டுக்கலாம். வேணா.
சவுண்டு கேக்குதா? சவுண்டு கேக்குதா?
என்ன சவுண்டு கேக்குதாங்கடா?
ஏ மொறு மொறுப்பு சவுண்டு.
அம்மா டாடி மம்மி
இங்க பாருங்க,
நான் எல்லாத்தையும் போட்டு ஒரு தடவை எடுத்து திரும்ப ஒரு தடவை போட்டு எடுத்துரு, அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஆமாம், கையில தான் கொடுக்கணும். இன்னும்
கொடுங்க சாப்பிட்டு பாக்குறேன். எனக்கு பாரு தீபன் தீபன். ம் ம் ஏ அருமையா இருக்கும்.
இன்னும் ஒரு வாட்டி சாஸ் வச்சா இன்னும் சூப்பராக இருக்கும்.
ம்
அது போட்டுடலாம்ல, திருப்பி எடுக்கணுமோ?
இல்லை இல்லை திரும்ப எடுத்துட்டு தான் போடணும். இது நல்லா வருதுன்னு சொல்லிட்டு அடிக்கடிலாம் செய்யக்கூடாதுங்க.
இது வரியா பொட்டேட்டோ இது.
என்ன இவ்வளோ எண்ணெயில போட்டு பொரிச்சு பொரிச்சு எடுத்து சாப்பிட்டா என்ன வருது?
ஆமாம் ஆமாம்.
மாசத்துக்கு ஒரு தடவை செஞ்சு சாப்பிடுவாங்க.
ம்
மாசத்துக்கு ஒரு தடவை இங்கே செஞ்சு சாப்பிட்டு வாரத்துக்கு 2 தடவை கடையில போய் சாப்பிட்டு வந்துட வேண்டியதான்.
ம்
நம்ம அதானே பண்றோம். இன்னும் கொஞ்சம் போட்டு எடுக்கணும்,
ம்
அவ்வளோதான். எடுத்துட்டு திரும்ப ஒரு தடவை போட்டுட்டு போட்டு எடுத்துட்டு கொண்டு வா, காமிச்சுவோம், அவ்வளோதான்.
அதுதான் அதுவும் தரணும். ம் ரெடி.
எனக்கு ஒன்று சாஸ் தொட்டு கூட பார்ப்போம். ம் அப்படியே இருக்கு அதே மாதிரி.
ஐயோ வராங்கம்மா, அம்மா வராங்கம்மா.
ம் அதில் வச்சு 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 குழம்பு கட்டிடு, அவ்வளோ அவ்வளோ வந்துட்டா மக்களே.
போவா
Thank you thank you thank you.
தண்ணி வேணும்.
அவ்வளோ கட்டியாச்சு.
பசங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க miss. Tabu miss, Gayathri miss.
miss share பண்ணிவிடுங்க. Tabu miss, Gayathri miss சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மிஸ்.
அவங்க கையில கொடுத்து பாருங்கம்மா.
அப்படியே கொஞ்சம் ஃபீஸை மட்டும் கொஞ்சம் கம்மியாக வாங்கிக்கோங்க மிஸ். Thank you.
ஏய் ஏம்மா அவங்க கையில கொடுத்து பாரு.